கொங்கு மண்டலத்திற்கு தலைவர் வந்திருக்கிறார் இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும் போது கொங்கு மண்டலத்திற்கு வந்திருக்கக்கூடிய தங்க தலைவருக்கு மலர் கொத்து கொடுத்து மரியாதையாக அவரை வரவேற்பு செய்வதற்காக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் சம்மத்குமார் யுவராஜ் விக்கி ராஜ்குமார் பாபு ஐவரையும் அழைக்கிறேன் இதோ மலர்க்கத்தோடு வருகிறார்கள் கொஞ்சம் கீழே எல்லாரும் இறங்க இறங்க நண்பர்களே நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது அப்படியாவாங்க அப்படியாவாங்க அப்படியாவான் அப்படியாவான் அப்படியாவா அனைவரும் தயவு செய்து அமரம் அப்படியா தோந்து வா கொஞ்சம் வா ஏய் ஏ அப்படியா வரா அப்படியா வரா அப்படியாவா அப்படியா 아 ய ் அப்படியே வ